நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 மாடுகளோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். 4 மாடுகளுமே சினை மாடுகள் தாங்க. 4 மாடுகளுமே குறைந்த விலையில் நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலையை என்ன, அட்ரஸ் எங்கிட்டலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி கிராஸ் மாடு, சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. கிளிக்கும் டைப் நல்ல அழகான மாடாகவே இருக்குது. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலையீத்து மாடுங்க. தலையீத்துலேயே நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருங்கூட்டு மாடாக வரும். நல்ல கலர்ஃபுல்லான மாடாகவும் இருக்குதுங்க. நல்ல சுத்த சவலையில் இருக்குது. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான கறவைத்தான் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இன்னும் கண்ணு போட 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜாக ஒரு 10லேருந்து 12 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
4 பல்லுங்கனால வந்து பண்ணால் வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒரு குறைந்த விலையில், ஒரு பட்ஜெட் விலையில் ஒரு மாடு வாங்கி வளர்த்தணும், ஒரு சென மாடாக வாங்கணும், ஒரு மீடியமான மாடாக ஒரு 10 லிட்டர் கறவை கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்களாம் தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 43,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பண்ணால் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. நெத்தியில் விலையில் ஒரு பார்க்கறதுக்கு அழகான மாடாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லு தலையீத்து மாடுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மாடெலாம் கிடையாதுங்க. ஒரு பொடி மாடு தாங்க, ஒரு சின்ன மாடு தாங்க. நல்ல ஒரு சைஸான மாடு தான். 2 பல்லு தலையீத்துங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட கண்டிப்பாக ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். ஒரு தலையீத்தில் ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு தாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 8 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போவே முன்மடியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே எடுத்திருக்குதுங்க. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் கேரண்டியாக ஒரு 8 லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பண்ணால் கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம் தான். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. ஒரு குறைந்த விலையில் ஒரு 8 லிட்டர் கறவையில் ரொம்ப சின்ன மாடாக அழகான மாடாக வீட்டு தேவைக்கான பாலையும் பூர்த்தி பண்ணணும், அது மிச்சம் சொசைட்டிக்கும் நம்ம பால் கொடுக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 31,500 ரூபா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இதிலிருந்தும் விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க.
அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. இந்த மாடுமே நல்ல முகலட்சணமான மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு, இரண்டாவது ஈத்து மாடுங்க. நல்ல சைஸில் இருக்குதுங்க. 4 பல்லுக்கே நல்ல சைஸில் இரண்டாவது ஈத்து மாடாக இருக்குதுங்க.
சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு 15லேருந்து 20 நாட்கள் வரைக்குமே கூட வந்து பண்ணால் டைம் எடுத்துக்கோங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகல. இப்போ மடி கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 10லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துருக்கு. இந்த இதில் கேரண்டியாக ஒரு 12 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஈத்தில் நல்ல ஒரு பட்ஜெட் விலையில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு 12 லிட்டர் கறவை கேரண்டியில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 43,500 சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு இதுலேருந்து அனுசரித்து கொடுப்போம். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்தா இந்த மாடு ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல கலர் பேட்சில் நல்ல டாப் ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. கிளிக்கொம்பு டைப்பில் நல்ல முகலட்சணமான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடு. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இப்போ நல்லா மடி எடுத்திருக்கு. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். அடைச்ச மடியில் அதிக கறவை திறன் கறக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 15லேருந்து 17 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஹெச்எஃப்லேயே நல்ல ஒரு ஹெச்எஃப்ல நல்ல மாடாக வேணும், தலையீத்தில் வேணும், நல்ல முகலட்சணத்தை நல்ல கலர் பேட்சில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 65,000 சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த 4 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த 4 மாடுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதாங்க நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனும். நன்றி, வணக்கம்.